ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எங்கள் வீட்டில் போகி பண்டிகையும் பொங்கலும் எப்படி போச்சு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து போகி பண்டிகைக்கு பாய் இதெல்லாம் போட்டு எரிப்போம் இல்லையா, பழைய பழசு எல்லாத்தையும் போட்டு எரிப்போம். ஸோ அந்த மாதிரி பழசை போட்டு எரிச்சிட்ருக்கோம். பொங்கலுக்குன்னு தனியாலாம் சுத்தம் பண்ணுறதில்ல, ஒவ்வொரு சண்டேவும் நமக்கு பொங்கல் மாதிரி தான் போயிட்டுருக்கு இப்போல்லாம். ஸோ அதனால் பழசு ஏதாவது இருந்தால் அதை போட்டு எரிப்பாங்க. அதுலேயும் வந்து காற்றுக்கு கேடு விளைவிக்காத பொருளாக போட்டு எரிப்போம். ஸோ அது மாதிரி தான் பாயை போட்டு எரிச்சிட்ருக்கோம். பாய், தொடப்பம், ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத ப்ராடக்டாக எரிக்கணும். ஸோ போகி அதே தான் சிக்கு கோலம். இன்னொன்று, போகி அன்னைக்கு சிக்கு கோலம் போடுறது வந்து நிறைய பேர் ரொம்ப விரும்பி போடுவாங்க. அதில் நானும் ஒரு ஆள். இந்த மாதிரி பெரிய பெரிய சிக்கு கோலம் போடுறதுன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி போடுவேன். எனக்கு பூக்கோலம், ரங்கோலி இதெல்லாம் விட இந்த மாதிரி சிக்கு கோலம் போடுறது அவ்வளோ பிடிக்கும். இன்னொன்று, சிக்கு கோலம் போடுறது ஏன் வந்து ரொம்ப அந்த காலத்தில் வரவேற்றாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட இந்த சிக்கு கோலத்தை போட்டு முடிக்கிறவங்க வந்து பெண்கள் வந்து ரொம்ப ஈஸியாக முடிப்பாங்க அப்படின்னு. ஏன்னா ஆரம்பிக்கிற இடத்துலையே கொண்டு வந்து அந்த புள்ளியை நம்ம முடிச்சிருவோம் இல்லையா, அதுக்காக. இப்போ போகி அன்னைக்கு டே போயிடுச்சு. அடுத்த நாள் பொங்கல் இல்லையா, ஸோ அன்னைக்கே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சாச்சு. தொடச்சிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எல்லாம் எடுத்து நானும் எங்கள் பாப்பாவும் வந்து ஃபோட்டோக்கெலாம் பொட்டு வச்சு வச்சுருக்கோம். நான் மஞ்சள் வச்சேன், அவங்க குங்குமம் வச்சாங்க. குழந்தைங்கள வந்து இந்த மாதிரி நம்ம பழக்கணும். ஏன்னா அப்போ தான் எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. இன்னொன்று, இந்த பொட்டு வைக்கிறதெல்லாம் கொஞ்சமாக வைப்போம் இல்லையா, சின்ன சின்னதாக வைப்பாங்க. எனக்கு நிறமாக வைக்கணும். அப்போ தான் ஒரு சாமி கும்பிடும் போதே ஒரு வைப்ரேட் ஆகும். ஸோ நிறமாக நிறைய வைக்கணும், வச்சா தான் நல்லாயிருக்கும் பார்க்க அழகாக. நைட்டே இதெல்லாம் வச்சு வச்சாச்சு. பாப்பாவும் கூட சேர்ந்து என் கூட எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தாங்க. பாருங்கள், ஃபோட்டோவுக்கு இந்த மாதிரி நல்லா தண்ணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குங்குமம் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். விளக்கு, தட்டு, குங்குமம் இதெல்லாம் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டா மறுநாள் காலைல நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூஜை ரூமில் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி விளக்கு தட்டு, நல்ல விளக்கு மட்டும் தான் வெளில எடுத்துகிட்டு போவோம். மறுநாள் பொங்கல், ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எப்படி சொன்னாலும் சரி. ஸோ பொங்கல் அன்னைக்கு காலையில் போட்ட கோலம் தான். காலையில் தான் எழுந்து போட்டேன், நைட்டே போடுற பழக்கம்லாம் இல்லை. நீங்கள் நைட்டே கோலம் போட்டிங்கன்னா பனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இது பாருங்கள், காலைல விடிஞ்சு போட்டது தான். அதே மாதிரி நம்ம வந்து பொங்க வைக்கிறதுக்கு தனியாக தான் செங்கல் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சு பொங்க வைப்போம். ஏன்னா பழைய அடுப்புலேயே பொங்கல் வைக்கக்கூடாது, புதுசாக அடுப்பு வச்சு தான் வைக்கணும்.
அதனால் புதுசாக ஒரு ஆறு செங்கல் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆறு செங்கல் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சிடணும்.
பாரு. கீழே பாரு.
வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரமும் அதே மாதிரி தான். பாத்திரத்தில் கொஞ்சோண்டு சாம்பு பூசிக்கணும், இல்லைனா வந்து பாத்திரம் ரொம்ப கறி ஆகிடும். கொஞ்சமாக சாம்பலை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு பூசினிங்கன்னா அந்த கறி வந்து அதில் ஒட்டவே ஒட்டாது. பார்த்து பார்த்திங்கன்னா பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி எரிய விட்டு வச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பூஜைக்கு நைட் ரெடி பண்ண அந்த விளக்கு தட்டு எல்லாம் வெளியில் இருக்குது. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு தான் எழுந்து போட்டிருப்பேன் கோலம். நடுவில் வந்து இந்த ரோஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கோலமும் போடுறது எனக்கு பிடிக்கும் தான். பட் இதை விடவே எனக்கு சிக்கு கோலம் தான் பிடிக்கும். பட் இதுதான் நிறையா பேர் நல்லாயிருக்குன்னு சொல்லுவோம். பட் எனக்கு அதுதான் பிடிக்கும். இந்த வாசலில் வந்து பொங்க விடுறதுக்காக இங்கே பாருங்கள், கரும்பு, இந்த பக்கம் மஞ்சள், விறகு பொங்குது, அப்புறம் சூரியன். ஸோ சூரிய பொங்கல் வைக்க போகிறோம். அந்த இடத்துல தான் படைக்க போகிறோம். அதனால தான் அங்கே பொங்க கோலம் தனியாக போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. சக்கரை பொங்கல் வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. இப்போ நீங்கள் எந்த பாத்திரம் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் முக்கால் பதம் வந்து தண்ணி வச்சுக்கோங்க.
பாரு அப்படி.
வச்சுட்டு இப்போ இந்த குண்டா வந்து ஒரு அரை கிலோ அரிசி வேகும். நீங்கள் இதே மாதிரி குண்டா சைஸ் பார்த்துட்டு யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ தண்ணி கொதி வந்ததும் அதில் பால், ஆக்சுவலி ஃபஸ்ட்டே பால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி பால் எல்லாம் ஊற்றி கொஞ்சம் கொதி வந்ததும் அரிசியை போட்டு வேகணும். வெந்த பார்த்து அரை வேக்காட்டில் வெல்லம் போட்டுடணும். வெல்லம் போட்டிங்கனாவே கொஞ்சம் இலகும். இந்த பொங்க வைக்கிற வீடியோ வந்து ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோமா, அவசர அவசரமாக கிளம்பணும். பொங்க வச்சுட்டு நான் அன்றைக்கி வேலைக்கும் போகணும். ஸோ அதனால் கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சிட்டோம். சக்கரை பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் வந்து அதில் முந்திரி பருப்பு திராட்சைலாம் தனியாக வறுத்துலாம் கொட்ட மாட்டேன், அதிலே போட்டுருவேன். சாமிக்கு வைக்கும்போது அதை தனியாக வறுத்து அந்த மாதிரிலாம் போடக்கூடாது, அப்படியே தான் போட்டுருணும். இங்கே பாருங்கள், சூரிய பொங்கலுக்கு ரொம்ப அழகாக நம்ம கோலம் போட்டு ரெண்டு பக்கமும் கரும்பு வச்சு மஞ்சள் வச்சு நல்ல விளக்கு ஏற்றி வாழை இலையில வாழைப்பழம் பூ எல்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றி சூரியனை பார்த்து சாமி கும்பிட்ணும். நல்ல நேரத்தில் ஆரம்பித்தா கூட போதும். எனக்கு வந்து காலையில் எல்லோரும் எழுந்து குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்ணும் அப்படின்னும் போது ரொம்ப சீக்கிரம் செய்ய முடியாது. நீங்கள் நல்ல நேரத்தில் ஆரம்பிச்சிட்டா கூட எப்போ வேணால் முடிச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நேரமாக நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. எல்லா நாளும் தான் எழுந்திருக்கிறோம், எல்லா நாளும் தான் நம்ம கிச்சனில் சமைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பொங்கல் அன்னைக்கு வெளியில் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாசலில் மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சூரிய பகவானை பார்த்து சாமி கும்பிடும்போது உங்களுக்கு கண்ணு தண்ணியை கூட வரும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் அந்த மாதிரி பொங்க வைக்கும்போது பாருங்கள், ஃபேமிலியாக. பாப்பாவுக்கு வந்து ஃபீவர், அதனால் அவங்க கொஞ்சம் காலையில் கிளம்பல. அவங்க அப்போ தான் எழுந்து வந்து கொஞ்சம் ப்ரஷ் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீவர் அப்போது அன்னைக்கு.
போட்டா நான்
ம் அவ்வளோதான். இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து பார்க்கணும்.
எடுத்து வச்சுட்டு
பார்த்தா தான் பொங்கல்னால் இப்படி தான் இருக்கும், பொங்கல் செலிப்ரேஷன்னா இப்படி தான் இருக்குங்கிறது குழந்தைங்களுக்கு வந்து எஸ்பெஷலி தெரியும்.
அம்மா ஒரு சாமான் லீவு தானே, வீட்டில் இருப்பேன், வேலைக்கு போவேன்.
சாமி கும்பிட்டாச்சு. அவருக்கு வேலைக்கு போகணும். வேக வேகமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்காப்புல.
சாமான் எடுத்து
நானும் அடுத்து கிளம்ப வேண்டியது தான். எனக்கும் ஃபைல் பண்ணணும் ரிட்டனு. ஸோ அதனால் கிளம்பணும் நானுமே.
சரி, போறேன்.
அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கணும். அங்கே மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் கொத்து எல்லாமே வச்சு தான் படைக்கணும். கரும்பு கரும்பை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கமாக போடணும். ஸோ அது ஒன்று தான். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பண்ணும்போது சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எங்கள் வீட்டு சூரிய பொங்கல் ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக முடிஞ்சிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி அடுத்த பொங்கலையாவது ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்பவே சந்தோஷமாக முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
போட்டா நான்
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்து வச்சுட்டு
thanks for வாட்சிங்.
பாய்.
லீவு தானே, வீட்டில் இருப்பேன், வேலைக்கு போவேன்.
போயிடுவேன்.
<laughs>